அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அன்பாலயத்தின் மூலமாக வெளியிட்டுள்ள திருஞானம் பாகம் ஒன்று, ஆன்ம ஒளியின் வெற்றிடம், சாரதா தேவியினுடைய படைப்பு, அத்தியாயம் பதினொன்னுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. ஒரு நாளின் துவக்கம் என்றே அறியப்படுகின்ற பிரம்ம முகூர்த்த நாழிகையின் துவக்கத்தில் ஒற்றை அணுவானது சிரசின் உச்சம் வரை பயணித்து நிர்மலமாய் வீற்றிருக்கும் தருணத்தில் நேர்மறை அணுத்துகள்கள் யாவும் நிர்மல அணுக்களின் மைய வெற்றிடத்திலிருந்து வெளியேறி புறம் நீங்கி அறிவு அணுக்களின் வெற்றிடத்தினையும் நிறைத்து அறிவு அணுக்களுக்கு எரிபொருளினையும் வழங்கி பூரண இயக்கத்தை நிகழ்த்தத் துவங்கிவிடும். ஒற்றை அணுவானது தனது எரிபொருளினை விடுபட்ட ஆன்ம துகளிடமிருந்து பெற்றிட்ட பின்னர் சற்றே கீழ் நோக்கி பயணித்து தனது இருப்பிடமான உயிரின் கூட்டின் மத்தியில் வசிக்கத் துவங்குகின்றன. துவங்குகின்ற தருணத்தில் நேர்மறை அணுத்துகள்களான ஒளி சிதறல்கள் யாவும் ஒன்று கூடி தனது இருப்பிடமான நேர்மறை அணுக்களையே சென்றடைகின்றன. இச்செயல் என்பது ஒரு நாளின் இரண்டாம் இருபது நாழிகை நேரத்தினில் நடைபெறும். மூன்றாம் இருபது நாழிகை நேரத்தினில் ஒற்றை அணுவானது கீழ் இறங்கி அறிவு அணுக்களுக்கு நேரடியாக வெப்ப சக்தியினை பகிர்கின்ற தருணத்தில் நேர்மறை ஒளிச்சிதறல்களாகிய அணுத்துகள்கள் யாவும் ஒருங்கிணைந்து ஒளிச்சேர்க்கையினை பூரணமாய் நிகழ்த்தி நிர்மல அணுக்களை துளையிட்டு ஓர் அற்புத வெற்றிடத்தினையும் உருவாக்கிடும். நேர்மறை அணுத்துகள்கள் யாவும் இச்செயலினை ஆற்றிய பின்னரே மூல மைய ஆன்மக்கரு எனும் பாதரச துகளானது சற்றே வெளிப்படும். அத்தருணத்தில் மாத்திரமே ஒற்றை அணுவும் தான் சேமித்த இறை ஒளி எனும் காந்த சக்தியினை ஆத்ம கருவிற்கு பூரண உணவாய் உட்செலுத்தவும் இயன்றிடும்.
வெற்றிடம் என்பது உருவானால் மாத்திரமே ஆற்றல்களின் பரிமாற்றம் என்பது நிகழ்த்தப்பட இயலும். வெற்றிடம் என்பது பல்வேறு பிரிவுகளாக உருமாறுகின்ற தருணத்தில் அவற்றில் நிறைகின்ற ஆற்றல்கள் எனும் எரிபொருட்களும் மாறுபடுகின்றன. ஓர் ஆன்மாவானது பரமாத்மாவின் மையத்தில் இணைந்திருக்கும் தருணம் வரை இயங்கா தன்மையினையே ஏற்றிருக்கும். எத்தருணத்தில் புறம் நீங்குகின்றதோ அத்தருணத்தில் அணுச்சிதறல்களாய் உருமாறிவிடும். எத்தருணத்தில் மானுட ரூபம் ஏற்கின்றதோ அத்தருணத்தில் பூரணமாய் இயங்கவும் துவங்கிவிடும். ஓர் ஆன்மாவானது எவ்விதம் செயல்புரிகின்றதோ அவ்விதமே நேர்மறை அணுத்துகள்களும் செயல்புரிகின்றன என்பதனை உணர வேண்டும். வெற்றிடம் என்பது உருவாவதன் மூலகாரணமே எரிபொருட்களை ஆற்றல்களாக மலர்த்தி இயக்கத்தினை பூரணத்துவம் எய்திட வழிவகை புரிந்திடும் நோக்கத்தினால் என்று உணர்க. இயக்கம் என்பது விரிதல் மற்றும் சுருங்குதல் எனும் மூலச் செயல்களினால் மாத்திரமே மலர்கின்றது. சூடேற்றம் கண்டால் விரிதல் நடைபெறும், குளிர்ச்சியூட்டப்பட்டால் சுருங்குதல் நடைபெறும். விரியும் தருணம் எரிபொருளானது உருகி கரையும், சுருங்கும் தருணம் இறுகி ஒன்றிணையும். முதல் பாகம் எனப்படும் இந்நூலின் இறுதி அத்தியாயம் தனிலே வெற்றிடத்தின் மூலம் ஆன்ம ஒளி என்பது எவ்விதம் இயக்கத்திற்கான மூல எரிபொருளாகின்றது என்பதனை பூரணமாய் தெளிவுறலாம். இத்தருணத்தில் ஆன்ம ஒளி என்பது எவ்விதம் உருகிய நிலையில் வெளிப்பட்டு அறிவினை அடைந்து இயக்கத்தினை மலர்த்துகின்றது என்பதனை உணர்தல் வேண்டும். மனிதர்களின் உள் மூளையில் உள்ள பல்வேறு வெற்றிடங்களே இயக்கத்தினை மலர்த்துகின்றன. சுரபிகளாக செயல்புரிகின்ற ஒவ்வொரு உறுப்புகளும் ஓர் வெற்றிடமே என்றுணர்க. வெற்றிடத்தினில் மாத்திரமே எரிபொருட்கள் யாவும் ஆற்றல்களாக உருமாற்றப்பட இயலும். புற உணவுகளை உட்கொள்ளும் தருணத்தில் அவை குடல் எனும் வெற்றிடத்தை அடைந்த பின்னரே எரிபொருளாக உருமாற்றப்படுகின்றது என்பதனை உணர வேண்டும். மேலும் ஒரு சிசுவானது கருவறை எனும் வெற்றிடந்தனில் மாத்திரமே உருவாக இயலும் என்பதனையும் உணர வேண்டும்.
அறிவு அணுக்கள் யாவும் மூன்று வகை வெற்றிடங்களை உருவாக்குகிறது போன்றே உருவாக்குவது போன்றே நேர்மறை அணுக்களும் செயல்புரியும், நிர்மல அணுக்களும் செயல்புரியும் என்பதனையும் உணர வேண்டும். நேர்மறை அணுக்களில் உருவாகும் வெற்றிடம் என்பது மூன்று வகைப்படும். முற்பிறவிகளின் பதிவுகளை தனது மையத்தில் ஏற்கின்ற தருணங்களில் நேர்மறை அணுக்களின் வெற்றிடம் என்பது இருள் சூழ்ந்தே காணப்படும். அத்தகைய தருணங்களில் மனிதர்களின் வாழ்வினில் இன்னல்களே நிறைந்திருக்கும். பல்வேறு துன்பங்களால் சூழப்படும் தருணத்தில் ஒரு மனிதன் தனது நேர்மறை அணுக்களின் மையத்தில் இருள் மையத்தில் சூழ்ந்துள்ள இருளினை போக்கிடவே போராட வேண்டும். முற்பிறவிகளின் பதிவுகள் யாவும் மாறுபட்ட வெற்றிடத்தினில் பதிவுறும். பாவ கணக்குகள் யாவும் இருளினையும் புண்ணிய கணக்குகள் யாவும் ஒளியினையும் கொண்டிருக்கும். புண்ணிய கணக்குகள் யாவும் முற்பிறவிகளின் பதிவுகளாக உருமாறி நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தினை நிறைகின்ற தருணத்தில் இருளாக அன்றி ஒளியாகவே காட்சியளிக்கும். இருப்பினும் வெற்றிடத்தினை நிறைப்பதினால் ஆன்ம ஒளியானது பரவுவதும் தடைவுறும். நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தில் உள்ள பூர்வ பிறவிகளின் வினைப்பதிவுகள் யாவும் ஒரு மனிதனின் வாழ்நாள் முழுவதும் வெளிப்பட்ட வண்ணமே இருக்கும். ஒரு மனிதன் பிறவி ஏற்பதன் மூல காரணமே நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தில் உள்ள பதிவுகளை நீக்கும் பொருட்டே என்றுணர்க. புண்ணிய பதிவுகளே ஆயினும் பாவப்பதிவுகள் ஆயினும் அவற்றை தனது வாழ்நாளில் ஏற்று கழித்துவிடவே மானுட பிறவி என்பது உருவாக்கப்படுகின்றது. புண்ணிய பதிவுகளை ஆனந்தமாய் ஏற்று கழிக்கும் மனிதர்கள் பாவப்பதிவுகள் வெளிப்படும் தருணத்தில் அதனை ஏற்க மறு மறுக்கின்றனர். போராட்டமும் நிகழ்த்துகின்றனர். மாறாக அனைத்து பதிவுகளின் வெளிப்பாடுகளையும் விரைந்து ஏற்று கழித்துவிட்டால் நேர்மறை அணுக்களின் மைய வெற்றிடம் என்பது ஆன்ம ஒளியினால் நிறைக்கப்படும். அத்தருணத்தில் ஆன்ம ஒளியினை ஊடுருவி உட்சென்றால் இறை ஒளியின் தரிசனம் கிட்டும். நேர்மறை அணுக்களில் பூரண வெற்றிடத்தினை நிறைக்க வேண்டும் எனில் ஒரு மனிதன் இறைவனையே நாடிச் சென்றிடல் வேண்டும். இறை ஒளி ஒன்றே நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தினை நிறைக்க இயலும்.
ஒரு மனிதனின் உள் மூளைப் பகுதியில் இருவேறு இடங்களில் நேர்மறை அணுக்கள் உண்டு. ஒன்று சிறைப்பட்ட ஆன்மத் துகளினை சூழ்ந்தவை, மற்றொன்று சிறைப்படாத ஆன்மத் துகளினை சூழ்ந்தவை. சிறைப்பட்ட ஆன்ம கருக்கள் விடுபட்டால் அதனை சூழ்கின்ற நேர்மறை அணுக்களும் ஒளி சிதறல்களாய் உருமாறி புறம் நீங்கிவிடும். சூட்சம ஒளி இழைகளாகவும் உருமாறிவிடும். ஒவ்வொரு நேர்மறை அணுவும் தனது ஆன்ம கருவினை விடுவித்த பின்னர் ஆற்றல்களாக உருமாறிவிடும். அவையாவும் சிறைப்படாத கருக்களை எரிபொருள்களாக சுமக்கின்ற நேர்மறை அணுக்களுக்கும் ஒளியினை வழங்கிடும். சிறைப்படாத துகள்களும் சிறைப்படவே இயலாத உயரிய துகள்களும் அற்புத இறை ஒளியினை பெற்றிருக்கும். அத்தகைய இறை ஒளி என்பது சூழ்கின்ற நேர்மறை அணுக்களுக்கும் பூரணமாய் வழங்கப்படும். இறை ஒளியின் தரிசனம் என்பது ஆன்ம ஒளியின் உச்சத்தினை உணர்கின்ற தருணத்தில் மாத்திரமே வெளிப்படும். முதல் பாகத்தின் இறுதி அத்தியாயமாக மலரவுள்ள தொடர்கின்ற அத்தியாயம்தனில் பல்வேறு அற்புத சத்தியங்களை தெளிவாய் உணர்ந்திடலாம். ஆன்ம ஒளி என்பது சிறைப்பட்ட ஆன்மத் துகளிடம் இருந்து மாத்திரமே வெளிப்பட இயலும் என்றும், மனித உடலினை இயக்கிட உதவுவதும் ஆன்ம ஒளி என்றே ஆன்ம ஒளி ஒன்றே என்றும் உணர வேண்டும். பின்னர் இறை ஒளி என்பது எவ்விதம் இயங்குகின்றது என்றும் உணரலாம். இயக்கத்தினை பூரணமாய் மலர்த்துவது ஆன்ம ஒளி ஒன்றே என்றும், இயக்கம் மலர எரிபொருளினை வழங்குவது இறை ஒளி என்றே, இயங்கா தன்மையினை ஏற்பது சூனிய ஒளி ஒன்றே என்றும் பூரணமாய் உணரக்கடவது. வாழ்த்துகின்றேன். அன்னை சாரதா தேவி இந்த பதினோராம் அத்தியாயத்தில் பல்வேறு விஷயங்களை எடுத்து கூறுகின்றார்கள். ஒரு நாளில் அறுபது நாழிகை உள்ளது. அதில் முதல் இருபது நாழிகை ஓ என்ன நடக்குது, இரண்டாம் இருபது நாழிகை என்ன நடக்குது, மூன்றாம் இருபது நாழிகையில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வராங்க. ஒரு நாளின் துவக்கம் என்று சொல்லக்கூடியது பிரம்ம முகூர்த்த நாழிகை. அதாவது விடியற்காலை மூன்று மணியிலிருந்து இருபது நாழிகை வரும்பொழுது பதினோரு மணி வரை உள்ள நாழிகை.
அந்த நாழிகையின் துவக்கத்தில் வந்து ஒற்றை அணுவானது சிரசின் உச்சம் வரை பயணித்து நிர்மலமாய் வீற்றிருக்கும். ஏன்னாக்கா இறுதி நாழிகையில், அதாவது இரவு ஏழு மணி முதல் விடியற்காலை மூன்று மணி வரையிலே இந்த ஒற்றை அணுவானது தன்னிடம் சேமித்துள்ள அனைத்து ஆற்றல்களையும் உள்மூளையிலுள்ள எல்லா அணுக்களுக்கும் உணவினை வழங்கும். அப்படி உணவினை வழங்கி அந்த உயிரானது, ஒற்றை அணு என்று சொல்லக்கூடியது உயிரணு, அது வெப்ப ஆற்றல் மிகுந்தது, வெப்பமாக காணப்படும். அந்த தன்னுடைய ஆற்றலை முழுவதும் எல்லா அணுக்களுக்கும் கொடுத்துட்ட பின்பு அது நிர்மலமாய் வீற்று உச்சம், சிரசின் உச்சம் வரை பயணித்து நிர்மலமாய் இருக்கும். அந்த தருணத்தில் தான் நேர்மறை அணுத்துகள்கள் யாவும் நிர்மல அணுக்களின் மைய வெற்றிடத்திலிருந்து வெளியேறி, நேர்மறை அணுக்கள் அணுத்துகள்கள் நிர்மல அணுக்களின் மைய வெற்றிடத்திலிருந்து வெளியேறி புறம் நீங்கி அறிவு அணுக்களின் வெற்றிடத்தினையும் நிறைத்து அறிவு அணுக்களுக்கு எரிபொருளினையும் வழங்கி பூரண இயக்கத்தை நிகழத் துவங்கிவிடும். அதுதான் விடியற் காலையில் மூணு மணியிலிருந்து நம்ம எந்த விதமான உணவும் எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த காலையில் மூணு மணியிலிருந்து, ஏன்னாக்கா நேர்மறை அணுக்கள் நிர்மற அணுக்களிலிருந்து வெளிப்பட்டு அறிவு அணுக்களுக்கு உணவு வழங்கக்கூடிய நேரம். அதனால தான் அந்த டைமில் எழுந்திரிச்சு தியானம் பண்ணணும் அப்படின்னு வலியுறுத்துவார்கள். அப்போ ஒற்றை அணுவானது தனது எரிபொருளினை விடுபட்ட ஆன்ம துகளிடமிருந்து பெற்றிட்ட பின்னர் சற்றே கீழ்நோக்கி பயணித்து தனது இருப்பிடமான உயிரின் கூட்டின் மத்தியில் வசிக்க துவங்குகின்ற தருணத்தில் நேர்மறை அணுத்துகள்களான ஒளி சிதறல்கள் யாவும் ஒன்று கூடி தனது இருப்பிடமான நேர்மறை அணுத்துகளையே சென்றடைகின்றன. இச்செயல் என்பது ஒரு நாளின் இரண்டாம் இருபது நாழிகை நேரத்தில் நடைபெறும். இரண்டாம் இருபது நாழிகை என்பது ஒற்றை அணுக்கு வந்து விடுபட்ட ஆன்மத்துகள். இந்த ஆன்மா என்பது பல கோடி பாதரச துகள்களால் ஆனது. அது ஒரு அணு. அப்படியாப்பட்ட அந்த பாதரச துகள் என்று சொல்லக்கூடிய அணு ஆனது நாம் ஏதாவது கண்கள் மூலமாக, காது, மூக்கு, வாய் இல்லை எண்ணத்தின் மூலமாக நாம் எந்த ஒரு ஆசையை உற்பத்தி செய்தாலும் அந்த ஆன்மாவினுடைய ஒரு பாதரச துகள் வெளியேறி ஒரு அணுக்களின் மத்தியில் சிறை கொண்டு விடும். அதுதான் சிறைப்பட்ட ஆன்மத்துகள். அந்த ஆசை நிறைவேறியவுடன் அது அந்த ஆசையெல்லாம் நிறைவேறுவதற்கு ஒரு அணுவை சுற்றி பல்வேறு அணுக்கள் கூட்டம் கூட்டமாக செயல்புரியும். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக கால சூழல் எல்லா விதமான அமைப்புகளையும் அவை உருவாக்கி கொடுக்கும். அந்த ஆசை நிறைவேறியவுடன் அந்த துகளானது விடுபட்டு மீண்டும் வெளியேறிவிடும். அப்படி வெளியேறு அப்படி சிறைப்பட் சிறையிலிருந்து வெளிவருகின்ற துகள் பல்வேறு செயல்களை நிகழ்த்தும். அப்போ ஒற்றை அணுவானது அந்த இரண்டாம் இருபது நாழிகை என்று சொல்லக்கூடிய பதினோரு மணி முதல் இரவு ஏழு மணி வரை அது தனது இருப்பிடமான உயிரின் கூட்டின் மத்தியில் வசிக்க துவங்கும். மூன்றாம் இருபது நாழிகை நேரத்தினில் ஒற்றை அணுவானது கீழிறங்கி அறிவு அணுக்களுக்கு நேரடியாக வெப்ப சக்தியினை பகிர்கின்ற தருணத்தில், மூன்றாம் இருபது நாழிகை என்பது இரவு ஏழு மணி முதல் மூன்று மணி வரை விடியற்காலை. அப்போ இந்த ஒற்றை அணு, அதாவது உயிர் என்று சொல்லக்கூடிய அணுவானது அறிவு அணுக்களுக்கு நேரடியாக வெப்ப சக்தியினை பகிர்கின்ற தருணத்தில் நேர்மறை ஒளிச்சிதறல்களாகிய அணுத்துகள்கள் யாவும் ஒருங்கிணைந்து ஒளிச்சேர்க்கையினை பூரணமாய் நிகழ்த்தி நிர்மல அணுக்களை துளையிட்டு ஓர் அற்புத வெற்றிடத்தினையும் உருவாக்கிடும். நைட்டில் வந்து இவ்வளோ வேலைகள்லாம் நடக்கின்றது. நேர்மறை அணுத்துகள்கள் யாவும் இச்செயலினை ஆற்றிய பின்னரே மூல மைய ஆன்மக்கரு எனும் பாதரச துகளானது சற்றே வெளிப்படும். அத்தருணத்தில் மாத்திரமே ஒற்றை அணுவும் தான் சேமித்த இறை ஒளி எனும் காந்த சக்தியினை ஆத்ம கருவிற்கு பூரணமாய் உணவாய் உட்செலுத்தவும் இயன்றிடும். அப்புறம் இந்த முக்கியமான ஒன்று வந்து வெற்றிடம் என்பது உருவானால் மாத்திரமே ஆற்றல்களின் பரிமாற்றம் என்பது நிகழ்த்தப்பட இயலும். அப்போ வெற்றிடம் உருவாக வேண்டும்னாக்கா எந்த நேரமும் நம்ம வந்து ஏதாச்சும் திங்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதுக்கு தான் இரவில் தூங்கணும் அப்படின்றது. ஏன்னா அந்த பதிவுகள்லாம் சுருக்கி நேர்மறை அணுக்களில் அது போயிட்டு உள் நேர்மறை அணுவின் உள் மைய பகுதியில் சேமிக்கப்படும். அப்போ பல்வேறு அணுக்களில் வெற்றிடம் உருவாகும்.
இயக்கம் என்பது விரிதல் மற்றும் சுருங்குதல் எனும் மூலச் செயல்களினால் மாத்திரமே மலர்கின்றது. சூடேற்றம் கண்டால் விரிதல் நடைபெறும், குளிர்ச்சியூட்டப்பட்டால் சுருங்குதல் நடைபெறும். அப்புறம் முற்பிறவிகளின் பதிவுகளை தனது மையத்தில் ஏற்கின்ற தருணங்களில் நேர்மறை அணுக்களின் வெற்றிடம் என்பது இருள் சூழ்ந்தே காணப்படும். அந்த தருணங்களில் மனிதர்களின் வாழ்வில் இன்னல்களே நிறைந்திருக்கும். பல்வேறு துன்பங்களால் சூழப்படும் தருணத்தில் ஒரு மனிதன் தனது நேர்மறை அணுக்களின் மையத்தில் சூழ்ந்துள்ள இருளினை போக்கிடவே போராட வேண்டும். அதாவது தன்னை சுற்றி நிகழ்கின்ற போராட்டங்களை களைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தன்னை சுற்றி நமக்கு ஏன் இப்படிலாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபீல் பண்ணாமல் அந்த உள் மூலையில் நேர்மறை அணுக்களின் மையத்தில் சூழ்ந்துள்ள இருளினை போக்க வேண்டும். எப்படி போக்கலானாக்கா, நேர்மறை அணுக்களின் மத்திய பகுதியில் ஒளி பரவுவதாக எண்ணி செயல்புரிய வேண்டும். பூர்வ ப பிறவிகளின் பதிவுகள் யாவும் மாறுபட்ட வெற்றிடத்தினில் பதிவுறும். பாவ கணக்குகள் யாவும் இருளினையும் புண்ணிய கணக்குகள் யாவும் ஒளியினையும் கொண்டிருக்கும். அப்போ வந்து நம்ம என்னதான் புண்ணியம் செய்திருந்தாலும் நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தில் உள்ள பூர்வ பிறவிகளின் வினைப்பதிவுகள் யாவும் ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் வெளிப்பட்ட வண்ணமே இருக்கும். ஒரு மனிதன் பிறவி ஏற்பதன் மூல காரணமே நேர்மறை அணுக்களின் வெற்றிடத்தில் உள்ள பதிவுகளை நீக்கும் பொருட்டே என்றுணர்க. புண்ணிய பதிவுகளே ஆயினும் பாவ பதிவுகளாயினும் அவற்றை தனது வாழ்நாளில் ஏற்று கழித்துவிடவே மானுட பிறவி என்பது உருவாக்கப்படுகின்றது. அப்போ அந்த நல்ல பதிவுகள் இருந்தாலும் அல்லது கெட்ட பதிவுகள் இருந்தாலும் அந்த பதிவுகளை நீக்குவதற்காகத்தான் மனித பிறவி தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ புண்ணிய பதிவுகள் செய்தாக அடுத்தடுத்த பிறவிகளில் இன்பமாக அமையும், இல்லைனாக்கா அது துன்பமாகத்தான் இருக்கும். இப்படியாக இந்த பூர்வ பிறவிகளின் பயனாகத்தான் நாம் பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். அதை எப்படி நீக்கி பிறவிகள் அற்ற நிலையில் இறைநிலையோடு கறக்க கலக்கலாம் என்பதை அடுத்த அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.